சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் 16. விடுமுறை நாள் முழுவதும் தன் மருமகளோடு இருந்து வாயோயாது சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார் காயத்ரி. அவர் பேசுவதையெல்லாம் கேட்ட இஷான்விக்கும் சற்று மன ஆறுதல் இவரிடம் தனக்கு கிடைப்பது போன்ற எண்ணம். அவளுமே நீண்ட நாட்களுக்கு பின் அன்று சிரித்தாள். அவள் சிரிக்க அப்படி ஒரு பேரழகு. அதுவும் அவள் கண்ணுக்கு நேராக இருக்க அதுவே முழுதாக துபீஷனை மயக்கியது என்றுதான் கூற வேண்டும். பெண்கள் இருவரும் பேச அவர்களை விட்டு நகராது தன்னவளை ரசித்து கொண்டுதான் அமர்ந்திருந்தான். என்னடா நாங்கள் ரெண்டு மணி மட்டும் பேசிக்கிட்டே இருக்கோம், நீ அமைதியாகவே இருக்க என்று காயத்ரி கேட்கவே, ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் பேசுங்க. இந்த நேரம் நவீனா நம்ம கூட இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும்ல, எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம் என அவனும் ஆசையோடு கூற தன் கணவனின் இந்த நினைப்பு மெய்சிலிர்க்கத்தான் வைத்தது. அன்று நவீனாவின் குடும்பத்தோடு சேர்ந்து ஒன்றாக இருக்க வேண்டும் என்று கூறினான் அல்லவா? அந்த வார்த்தை அவளை என்னவோ செய்தது. எவ்வளவு பெரிய துரோகத்தை அவர்கள் நவீனாவுக்கு செய்திருக்கிறார்கள். அவள் இல்லாத வேற ஏதாவது பெண்ணாக இருந்திருந்தால் இந்த நொடி அவர்களிடம் என்ன பாடுபட்டிருப்பாள். அப்படி அவர்கள் செய்ததையெல்லாம் மறந்து அவர்களும் தங்கள் குடும்பத்தோடு இணைந்து ஒன்றாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைக்கிறானே. தன் கணவனை எண்ணி பெருமிதம் கொண்டாள். ஆரம்பத்திலிருந்து தான் தவறாக நினைத்த கணவனை நல்லவனாக இருக்க தன் புத்தி கெட்ட மனதிற்கு ஏன் அது புரியவில்லை? தேவர்ஷனிடம் தான் காதல் கொள்வதற்கு முன்னே இவனிடம் தன் மனதை பறிகொடுத்து இருந்தால் இந்த நொடி தன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த 2 வருடங்கள் வண்ணங்களாக கடந்திருக்குமே. தன் பெற்றோர்களும் தன்னோடு இருந்திருப்பார்கள். அனைத்துக்கும் காரணம் நான் மட்டுமே, நான் செய்த முட்டாள்தனம் மட்டும்தான் காரணம் என்பதை புரிந்து கொண்டவளுக்கு அந்த கடந்த கால நினைவில் இருந்து மீண்டு வர முயற்சி செய்து கொண்டிருந்தாள். ஆமாடா, நீ சொல்றதும் நல்லா தான் இருக்கும். நம்ம குடும்பம் அவங்க குடும்பம் எல்லாரும் சேர்ந்து இருந்தா அப்படியே சீக்கிரம் எனக்கு பேர பிள்ளைகளை எல்லாருமே வந்துட்டேன்னா ரொம்ப ஆசையாக நிம்மதியாக போய் சேர்ந்துருவேண்டா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு என்று கவலையோடு காயத்ரி கூறவே, சந்தோஷமாக பேசி கொண்டிருந்தவர் திடீரென கவலை கொள்வதே தன் அத்தையின் கரங்களை மெல்ல பற்றினாள். அம்மாடி, சீக்கிரம் எனக்கு ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்று கொடுத்துருமா என்று அவளிடம் வேண்டுதல் விடுக்கவே அவளால் எதற்கு எப்படி சரி என்று கூற முடியும்? மௌனம் மட்டுமே சாதித்தாள். ஆனால் தன் அன்பையும் அரவணைப்பையும் தன் மனைவியை முற்றிலும் மாட்டும் என்ற எண்ணம் கொண்ட துபீஷனோ, கவலைப்படாதீங்கம்மா, சீக்கிரமே உங்க ஆசையை நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் என்று இஷான்வியை பார்த்தவாறே கூறினான். அந்த பார்வை அவளை என்னவோ செய்தது. அவன் தனக்கு மீண்டும் தனக்குள் ஊடுருவி மெய்சிலிர்க்க வைக்க அவளின் குழந்தையை தன் வயிற்றில் தான் சுமந்தால் எப்படி இருக்கும் என்று மனக்கனவில் எண்ணி பார்த்தவளுக்கு சற்றென்று தலையை திருப்பிக் கொண்டாள். தானா இப்படி ஒரு நொடி நினைத்து பார்த்தோம். அப்படியென்றால் இதற்கு என்ன அர்த்தம்? என் மனம் அவனிடம் நல்ல சரணடைகிறதா? ரொம்ப சந்தோஷம்டா, இந்த வார்த்தை சீக்கிரமே பளிச்சிடணும் என்று காயத்ரி அப்போதே கடவுளை வேண்டிக் கொண்டு இருந்தார். இங்க என்ன நடக்குது இந்த குடும்பத்துல? நான் ஒருத்தி இருக்குங்கிறது எல்லாருமே மறந்து போயிட்டீங்க போல என கேட்க அங்கே தன் மகளோடு வாசலில் நின்றாள் ஜெயஸ்ரீ. ஜெயஸ்ரீ பரந்தாமன் காயத்ரி இருவரின் முதல் புதல்வி. மூத்த மகளை கண்ட காயத்ரி சந்தோஷமாய் மகளை இன்முகத்தோடு வரவேற்க அவளோ கோபமோடு அவர்களின் அருகில் வந்தாள். என்னடா இது, கல்யாணம் பண்ணியிருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. ஆமா, இவதான் நீ கல்யாணம் பண்ண பொண்ணா? இவளாலதான் நம்ம அப்பா அம்மா இப்ப ஜெயிலுக்குள்ள போனாரா? இவளுக்காக தான் நீ அப்பாவை எதிர்த்தியா என்று வந்ததும் கடுகாய் அவளோ பொரிய ஆரம்பிக்க அந்த வார்த்தைகள் இஷான்வியின் இதயத்தை சுக்கு நூறாக உடைத்தது. என்ன, இவள் தன்னால் தான் இவளின் தந்தைக்கு இப்படி நிகழ்ந்தது என்று கூறுகிறாளே, இவளின் தந்தையால் தன் பெற்றோரை தான் இழந்தோமே, அது எங்கு சென்று சொல்வதாம் என மனதில் நினைத்து பொறுமை கொண்டிருக்க, அக்கா என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ, உனக்கு என்ன தெரியும் என்று எழுந்து நின்று சீற்றமோடு கத்தினான் துபீஷன். அம்மாடி ஜெயஸ்ரீ, வந்ததும் எதுக்குமா இப்படி கத்திக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளை எங்கம்மா, நீ மட்டும் தனியா வந்திருக்க என்று படபடவென பேசும் தன் மகளை சற்று தனிய வைக்க நினைத்து காயத்ரி கேட்கவே, ஆகா எல்லாரும் அப்படியே பேச்ச மாத்திரம் நினைக்கிறீங்களா என்று விடமாட்டேன் என்பது போல் கேட்டாள் ஜெயஸ்ரீ. இவளுக்கும் ஆரம்பத்தில் தந்தையை சுத்தமாக பிடிக்காதுதான். ஆனால் அவர் தனக்கு கரம் கொடுத்து மன்னவன் தன்னை உள்ளங்கையில் வைத்து தாங்கவே அந்த ஒற்றை செயலுக்காக மட்டுமே தந்தையை ஏற்றுக்கொண்டாள். அவரின் செயல்கள் பிடிக்காது இருந்தும் இப்பொழுது கணவனுக்கு உதவியாக இருக்கும் தந்தையை எண்ணி எண்ணி ஒவ்வொரு நொடியும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாள். மற்ற இரண்டு பிள்ளைகளை விட தந்தை தன்னை பெருமைப்பட்டு கொண்டு வெளி உலகத்திற்கு பேசவே அதுவே கர்வமாக உணர்ந்து வீட்டின் முதல் வாரிசு என்ற பெருமையோடு தான் சுற்றி வருவாள். ஆனால் தந்தை இப்பொழுது ஜெயிலுக்குள் சென்ற நொடியிலிருந்து இவளுக்கு மரியாதை என்பதே இல்லாமல் போனது. இவளுக்கு இந்த வீட்டில் மட்டும் மரியாதை இல்லாமல் போகவில்லை, அவள் புகுந்த வீட்டிலும் அவள் கணவனின் வார்த்தையாலே காயப்பட்டுத்தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்தாள். உன் அப்பா வல்லவரு நல்லவருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் என் உதவியை ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். நானும் அவருக்கு உதவி பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு தேவையானதை அவரும் பண்ணாரு. ஆனா இப்ப கொலை பண்ணுவாருன்னு நினைச்சு கூடி பார்க்கல. அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு பிள்ளையா பிறந்தவளா நீ என்று வார்த்தைக்கு வார்த்தை நினைக்கும் போதெல்லாம் ஜெயஸ்ரீ கணவர் அவளை திட்ட, இதற்கு முழு காரணமும் தன் தம்பிதானே. அவன் இச்செயலை செய்வதற்கு அவன் மனதில் இருந்த பெண் இஷான்வி இவர்கள் இருவரின் மீது கோபத்தில் தான் இருந்தாள்.
இவர்களால் தான் தன் வாழ்க்கையே இப்பொழுது ஒவ்வொரு நொடியும் நரகமாகச் செல்கிறது என்பதை உணர்ந்து அவளால் அதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மனதில் இருக்கும் ஆதங்கத்தை எல்லாம் கொட்டுவதற்கு இன்றோ இங்கு பறந்து வந்து விட்டாள். இப்போ உனக்கு என்ன வேணும்க்கா? ஆமா, இவளுக்காக தான் எல்லாம் பண்ணேன். ஆனா அப்பா பண்ணதுல நல்ல விஷயமா? அப்பா இந்த வார்த்தைக்கு அவர் மதிப்பு கொடுக்கல. அவர் அந்த உறவைய பொய்யாக்கிட்டாரு. இஷான்விக்கு வந்த நிலைமை நாளைக்கு உனக்கு வந்து இருந்தா நீ சும்மா இருந்திருப்பியா? சொல்லுக்கா, சொல்லு என்று துபிஷனின் மனமும் ஆறாது தன்னவளை இவள் எதுவும் செய்துவிடக் கூடாது, அப்படி கூறினால் அக்கா என்றும் பார்க்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்து சீறிக்கொண்டிருந்தான். அது சரி கட்டி, இன்னும் முழுசா 3 வாரம் கூட முடியல, அதுக்குள்ள உன்னை நல்லா முந்தானையில முடிச்சு வச்சிருக்கா போல. இவகிட்ட நீ மயங்கித்தானே இவளை நீ வெளியில கொண்டுட்டு வர்றதுக்கு எல்லாமே பண்ணுன. அப்படி என்னடா நீ கண்டுட்ட சொல்லு? உனக்கு சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் வளர்த்த அப்பா பெருசா தெரியல. நீ பண்ண காரியத்தால நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா என் மாமியார் வீட்டுலன்னு உனக்கு தெரியுமாடா? என் புருஷன் ஒவ்வொரு நிமிஷமும் உன் அப்பன் ஒரு கொலகாரன், ஒரு பொறுக்கி, அது இதுன்னு சொல்லி என்னை திட்டிக்கிட்டு குடிச்சுக்கிட்டு வந்து அடிக்கிறாரு. இதை நான் எங்க போய் சொல்லுவேன் என்று தன் ஆதங்கத்தை கொட்டவே அப்போதுதான் அக்காவின் மனநிலை என்ன என்பது தம்பிக்கும் சரி பெற்றவளுக்கும் சரி புரிந்தது. என்ன சொல்ற? இதை ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை? அவர் பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? நான் மாமா கிட்ட பேசுறேன். நீ பேசுனா அவர் என்னடா கேட்கவா போறாரு சொல்லு? பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு இப்ப அனுபவிக்க வேண்டியது நான். ரொம்ப நல்லதுடா, என் வாழ்க்கையை நீ கெடுத்துட்ட. ஆனா நீ மட்டும் இப்ப சந்தோஷமா இவளை கட்டிக்கிட்டு வாழ்ற, என் வயித்தெரிச்சலை கட்டிக்காத
என்று விழிகளில் கண்ணீரோடு புலம்பவே இஷான்விக்கு அவள் மனதில் இருந்த எண்ணம் புரிந்தாலும் அவளின் பேச்சு சுத்தமாக பிடிக்கவில்லை. நன்றி.